இன்றைய உணவு. ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் ஆண்டவருக்கு நன்றி கூறவும் அவரை போற்றவும் வேண்டும். 1 குறிப்பேடு அதிகாரம் 23 அருள்வாக்கு 30. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரின் பிரசன்னம் நம்மை கடந்து வர இருக்கின்றது என்ற செய்தி மக்களிடையே அறிவிக்கப்படுகிறது. ஊரே ஓரிடத்தில் கூடி மண்டியிட்டு மன்றாடி வேண்டுதல் செய்தவர்களாயிருந்திட இறுதியாக வந்து வழிபாடு செய்த மனிதனோ நின்று கொண்டே தனது கரங்களை வான் நோக்கி விரித்தவாறே, காலை பொழுதை ஒவ்வொரு நாளும் காணச் செய்கின்றீர், நன்றி ஆண்டவரே என்றான். நாளும் நீர் என்னை கரம் பற்றி வழி நடத்துவதாலேயே மாலை பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறிப்போகிறது, உமக்கு நன்றி என்றான். புதிய ஆண்டை காணச் செய்பவரும் ஆண்டு முழுவதும் இனிதே கடந்திட அருள் பாலிப்பவரும் நீரே என்றான். குனிந்து பார்த்தான். அனைவரும் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். கூட்ட நெரிசலில் சிக்கிய குழந்தை ஒன்று அழுது கொண்டிருப்பதை பார்த்தவனாய் குழந்தையை கையில் தூக்கி அணைத்து பிடித்தவாறே ஊரினை அடைந்தான். ஊரின் எல்லை பகுதியில் காணாமல் போன குழந்தையை தேடியவாறே தாயவள் கண்ணீரோடு காத்திருப்பதை பார்த்தான். குழந்தையை அவள் கரத்தில் ஒப்படைத்தவனாய் நின்றான். நிறை அருளாய் பெற்ற குழந்தையை மறந்துவிட்டு பெறப்போகும் நன்மைகளுக்காக வேண்டி நின்றேன். குழந்தை கை நழுவி சென்றதை கவனிக்க தவறிவிட்டேன் என்றவளாய் குழந்தையை என்னிடம் பாதுகாப்பாய் கொண்டு வந்து சேர்த்த உங்களுக்கு நன்றி ஐயா என்றாள். கை நழுவி செல்வதை கரங்களில் சேர்ப்பவரும் நன்மைகளால் நம்மை நிரப்புபவரும் நம் ஆண்டவரே, நன்றியுடன் இருப்போம் என்று கூறியவராய் கடந்து சென்றார் அந்த மனிதர். எப்பொழுது மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். 1 தெசலோனிக்கர் அதிகாரம் 5 அருள்வாக்குகள் 16, 17, 18. எல்லா சூழ்நிலையிலும் பெற்றுக்கொள்வதும் கற்றுக்கொள்வதும் நன்மைக்கே. இறைவனுக்கு நன்றிக்குரியவர்களாய் வேண்டுதல் செய்திட மகிழ்ச்சி குடிகொள்ளும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.